ஸ்ரீராம ஜெயம். ராமகாவியம் இராமாயணம். தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். சுகசாரணர். நளன், சுக்கிரீவன் முதலியோர் தங்குவதற்குப் பாசறை வீடுகளை அமைத்துக் கொடுத்தான். இராவணனால் அனுப்பப்பட்ட சுகன், சாரணன் என்று இரண்டு ஒற்றர்கள் குரங்கு வடிவம் கொண்டு வானர வீரர்களின் ஆற்றலை ஆராய்ந்து திரிந்து கொண்டிருந்தார்கள். விபீஷணர் பாம்பறியும் பாம்பின் கால் என்றபடி இவர்களை அறிந்து கொண்டு அவர்கள் வாயில் உதிரம் வரக் குத்தித் தண்டித்தார். அதைக் கண்டு வானரங்கள் வருந்தினார்கள். இராமச்சந்திர மூர்த்தி, தம்பி, இவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள்? இவர்களை ஏன் அடிக்கின்றாய் என்று வினவினார். ஐயனே, இவர்கள் வானரங்கள் அல்ல. இராவணனால் அனுப்பப்பட்ட ஒற்றர்கள். இவன் சுகன், இவன் சாரணன். நம்முடைய நிலைமைகளை ஆய்ந்து பார்க்க வந்தவர்கள். அதனால் தண்டித்தேன் என்று கூறிய விபீஷணர் ஒரு மந்திரத்தை ஜபித்தார். அவர்களுக்கு வானர வடிவம் நீங்கி அசுர வடிவம் வந்தது. அவர்கள் நடுங்கி நின்றார்கள். ராமபிரான் அவர்களுக்கு அபயம் கொடுத்துக் கூறுகின்றார்: ஒற்றர்களே, சீதையைச் சிறை வைத்த இராவணன் வாழும் இலங்கையை அறியாது இருந்தபடியால் இராவணன் இத்தனை காலம் வாழ்ந்தான். இப்பொழுது அவனுக்கு அழிவு காலம் வந்துவிட்டது என்பதை அவனிடம் சொல்லுங்கள். தருமம் வெல்லும், அதருமம் தோற்கும் என்பதை அவனுக்குக் கூறுங்கள். இலங்கைக்குத் தீ வைத்த அனுமனைப் போன்ற வானரங்கள் எழுபது வெள்ளம் இருக்கின்றன என்று தெரிவியுங்கள் என்று கூறி கருணையுடன் அவர்களைச் சேனை வெள்ளத்தை விட்டு அப்புறப்படுத்தி அனுப்பினார். இராவணன் ஒரு மணி மண்டபத்திலிருந்து மந்திர ஆலோசனை புரிந்தான். அன்புடைய தோழர்களே, வானரங்கள் மலைகளை வேருடன் பறித்து நூறு யோசனை தூரம் கடலில் அணை கட்டி இலங்கைக்கே வந்துவிட்டன. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வினவினான். சீதையை சிறைவிட்டு சமாதானம் செய்து கொள்வது நலம் என்று பாட்டனாராகிய மாலியவான் கூறினான். ஏனையோர் அதை மறுத்தார்கள். இராவணன் பாட்டனார் மீது கோபித்துக் கொண்டான். அப்பொழுது சுகசாரணர் வந்து இராமருடைய கருணைத் திறத்தையும் வானர வீரர்களின் ஆற்றலையும் விரித்துக் கூறினார்கள். சாகின்றவனுக்கு மருந்து பிடிக்காது. அதுபோல் இராவணனுக்கு மாலியவான் கூறிய அறிவுரை ஏற்கவில்லை. இராமர் பரிவாரங்களுடன் சுவேல மலை மீது ஏறி இலங்கையைப் பார்த்தார். அதனுடைய தோற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டு வியந்தார். தம்பிக்கு இலங்கையை இவ்வாறு அமைத்த தெய்வத் தச்சன் பெருமையை உணர்த்தினார். மகுடபங்கம். இராவணன் வானர சேனைகளைக் காணும் பொருட்டு ஊர்வசி முதலிய அரம்பையர்கள் பணி செய்ய வானளாவிய கோபுரத்தின் மீது ஏறி நின்றான். தன் அண்ணன் நின்று பார்ப்பதை விபீஷணர் இராமருக்குத் தெரிவித்தார். அங்கிருந்து சுக்கிரீவன் இராவணனைப் பார்த்து, கற்பு தெய்வத்தை காவல் சிறையில் வைத்த கள்வன் இவன். இவனைக் கண்டு நான் வெறுமனே இருப்பது என் வீரத்துக்கு இழுக்காகும் என்று எண்ணி இராவணன் மீது பாய்ந்தான். அரம்பையர் முதலிய பெண்கள் அலறி ஓடி ஒளிந்தார்கள். இராவணனுடைய மார்பின் மீது சுக்கிரீவன் குத்தினான். இராவணனுக்கும் சுக்கிரீவனுக்கும் கடும்போர் நிகழ்ந்தது.
ஒருவரை ஒருவர் அடித்தும் கடித்தும் பிடித்தும் மற்போர் நிகழ்த்தினர். இராமர் சுக்கிரீவன் தனிமையில் சென்று இராவணனுடன் போர் புரிவதைக் கண்டு பெருந்துயரடைந்தார். சுக்கிரீவா, என்ன காரியம் செய்தனை? ஒரு கருமத்தை எண்ணித் துணிய வேண்டாமா? வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் தூக்கிச் செயல் என்னும் மூதுரையை நீ படிக்கவில்லையா? உன்னை இராவணன் கொன்றுவிட்டால் உன் மனைவி உமாவிடம் நான் என்ன சொல்வேன்? உன்னை இழந்து நான் சீதையைப் பெற்றால் எனக்கு அது வெற்றியாகாது. தானத்தில் நிதானம் பெரிதல்லவா? வரபலம் மிகுந்த இராவணனைக் கொல்வது எளிதல்லவே. மனிதனுக்கு அவசரம் கூடாதே. ஆராயும் திறம் வேண்டாமா? என்றெல்லாம் கூறி வருந்தினார். சுக்கிரீவன் இராவணனுடைய மகுடங்களில் இளஞ்சூரியனைப் போல் ஒளி செய்கின்ற மணிகளைப் பறித்துக் கொண்டு வந்து இராமபிரான் திருவடிகளில் வைத்து வீழ்ந்து வணங்கினான். இராமபிரானுக்குச் சென்ற உயிர் திரும்பியது போல் மகிழ்ச்சி உண்டாயிற்று. சுக்கிரீவனை மார்போடு தழுவிக் கொண்டார். அவன் உடம்பெல்லாம் உதிர வெள்ளம் பொங்கி எழுந்ததைக் கண்டு இராமர் மிகவும் வருந்தினார். இராமர் சுக்கிரீவனைப் பார்த்து, தம்பி, நீ தனிமையில் வர பலம் நிறைந்த இராவணனைச் சென்று எதிர்க்கலாமா? அவன் உன்னைக் கொன்றிருப்பானாயின் நான் வென்றும் தோற்றவனாகவே ஆவேன். சீதையை சிறை மீட்டும் நான் சிந்தை மகிழேன். நீ எழுபது வெள்ள வானரங்களின் உயிரல்லவா? உன் உயிர் போனால் வேறு என்ன இருக்கிறது? இனி இவ்வாறு செய்யாதே என்று வருத்தத்துடன் கூறினார். இராவணனுடைய தலைகளைக் கொண்டு வராமல் அவனது மகுடமணிகளைத் தானே கொண்டு வந்தேன். நாட்டிலே குகப்பெருமான் செய்த திருத்தொண்டைப் போலச் செய்ய இல்லேன். காட்டிலே கழுகு வேந்தனாகிய ஜடாயு பகவானைப் போல உயிரை வழங்கிப் புகழ் பெற்றேன் இல்லை. எம்பிராட்டியை சிறை வைத்த பரம பாதகனைப் பார்த்ததும் அவனது பத்து தலைகளையும் கொண்டு வராமல் வெறுங்கையுடன் வந்தேன். என்னுடைய தொண்டு சிறப்புடையதாகாதே என்று கூறி வருந்தினான் சுக்கிரீவன். சுக்கிரீவ மன்னர் செய்தது அரிய பெரிய காரியமாகும். சிவபெருமானுடைய சென்னியிலிருந்து திங்களையும் பறிக்கலாம். நாராயண மூர்த்தியின் திருமார்பிலிருக்கும் கௌத்துவ மணியையும் பறிக்கலாம். ஆனால் என் அண்ணன் தசமுகன் தலையிலுள்ள மகுடத்தின் மணிகளைப் பறிக்க ஒல்லாது. அதனைப் பறித்து வந்த பிரதிகுமாரனுடைய பராக்கிரமம் பாராட்டிற்குரியது. இது செயற்கரிய செயலாகும் என்று வியந்து செப்பினார் விபீஷணர். அணிவகுப்பு. வானர சேனைத் தலைவனாகிய நீலன் தன் சேனைகளை அணிவகுத்து நிறுத்தினான். மேற்கு வாயிலில் பதினேழு வெள்ளம் சேனையுடன் அனுமாரும், வடக்கு வாயிலில் பதினேழு வெள்ளம் சேனையுடன் சுக்கிரீவனும், கிழக்கு வாயிலில் பதினேழு வெள்ளம் சேனையுடன் நீலனும், தெற்கு வாயிலில் பதினேழு வெள்ளம் சேனையுடன் அங்கதனும் நின்றனர். இந்த வானர வீரர்களுக்குப் போனகம் தேடுகின்றவர் இரண்டு வெள்ளம். தூதும் போரும். அசுர சேனைகள்.
கீழ்த்திசை வாயிலில் இருநூறு வெள்ளம் சேனையுடன் பிரகஸ்தனும், தென் திசை வாயிலில் இருநூறு வெள்ளம் சேனையுடன் மகோதரனும், மேல்திசை வாயிலில் இருநூறு வெள்ளம் சேனையுடன் இந்திரஜித்தும், நகரின் வாயிலில் இருநூறு வெள்ளம் சேனையுடன் விரூபாக்ஷனும், வடதிசை வாயிலில் வெள்ளம் இருநூறு வெள்ளம் சேனையுடன் இராவணனும் அணிவகுத்து நின்றனர். அங்கதன் தூது. தூது என்பது ஒரு புரட்சியான சொல். முன்னெழுத்து பின்னெழுத்தாகவும் தூது என்பது திரும்பு என்றாயிற்று. இது போன்ற சொல் தமிழில் வேறில்லை. தூது என்பது கண் போன்றது. கண் சென்று பற்றுங் கருவி. கண் ஒளியுடன் தொலைவிலுள்ள பொருளைச் சென்று பார்க்கின்றது. காதில் ஓர் ஒலி வந்து விழுகின்றது. ஒரு மன்னவனுடைய கருத்தை மற்றொரு மன்னவனுக்குச் சென்று சொல்லுகிறவன் தூதன். கந்தபுராணத்தில் வீரவாகுதேவர் தூது, இராமாயணத்தில் அங்கதேதன் அங்கதன் தூது, மகாபாரதத்தில் உலூக முனிவர் தூது, சஞ்சயன் தூது, கண்ணன் தூது, கடோத்கஜன் தூது என்று நான்கு தூதுகள் வருகின்றன. ஆனால் எல்லா தூதுகளும் தோல்வியடைந்தன. உலகமளந்த உத்தமனாகிய கண்ணபிரான் துரியோதனிடம் ஐந்து வீடுகள் பெற முடியாமல் வீணே திரும்பிவிட்டார். திருவாரூரில் சிவபெருமான் இரவிலே பரவையார் மனைக்குச் சென்ற அந்த ஒரு தூதுதான் வென்றது. சிற்றிலக்கியங்களில் மேகவிடு தூது, நாரை விடு தூது, கிள்ளை விடு தூது, வண்டு விடு தூது, விரலி விடு தூது, பணவிடு தூது, தமிழ் விடு தூது, நெஞ்சு விடு தூது, மயில் விடு தூது இவ்வாறு பல தூதுகள் இருக்கின்றன. தூது இலக்கியம் சுவையாக இருக்கும். இனி அங்கதன் யார் என்பதை விளக்குகின்றேன். பதவியில் இருப்பவர்க்குப் பகைவர்களால் பல துன்பங்கள் விளையும். உதாரணமாக இராமர், தருமர், நளன், அரிச்சந்திரன், பாரி இப்படிப் பலரும் பகைவரால் வேதனைப்பட்டிருக்கிறார்கள். இந்திரன் மூவுலக நாதன். அவனுக்கு எப்போதும் பகை. ஒரு சமயம் முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனுக்குத் துணையாகச் சென்று அவனது பகைவர்களை வதைத்து உதவி செய்தார். அதனால் இந்திர பகவான் திருமாலின் மார்பில் இருந்து தன்னிடம் வந்து வழிபாட்டு மூர்த்தியாகிய தியாகராஜப் பெருமானை முசுகுந்தனுக்குத் தந்தார். முசுகுந்த சக்கரவர்த்தி அப்பெருமானை திருவாரூரில் எழுந்தருளச் செய்தார். திருவாரூரில் ஆண்டுக்கொரு முறை முசுகுந்த சக்கரவர்த்திக்குப் பூஜை நடைபெறுவது கண்கூடு. மற்றொரு முறை அர்ச்சுனன் இந்திர உலகம் சென்று இந்திரனுக்கு இருந்த பகைகளைக் களைந்து உதவி புரிந்தார். ஆகவே இந்திரனுக்கு எப்போதும் பகையுண்டு. காத்தற் கடவுளாகிய நாராயணன் இந்திரனுக்கு நிரந்தரமாக உதவி புரியக் கருதி இந்திரனுடைய தாய் அதிதி வயிற்றில் ஆயிரம் ஆண்டுகள் கருவிருந்து குழந்தையாகப் பிறந்து இந்திரனுக்குத் தம்பியாகிய உபேந்திரன் என்ற பெயருடன் வளர்ந்து தன் தமையனாகிய இந்திரனுக்கு உதவி புரிபவனானார்.
திருமாலே உபேந்திரனாகப் பிறந்தார். அந்த உபேந்திரன் அங்கதனாகப் பிறந்தார். ஆகவே அங்கதன் திருமாலின் அம்சமாகும். அதனால் திரு இராமாயணத்தில் அங்கதனுக்குச் சிறந்த இடமுண்டு. இராமருக்குத் திருமுடி சூட்டும் இடத்தில் அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த என்ற சொற்றொடரைச் சிந்திக்க. அங்கதன் அஞ்சா நெஞ்சையுடையவன். தன் தந்தையைப் போல் அளவில்லாத ஆற்றலுடையவன். இராம பக்தி பூண்டவன். தன் சிறிய தந்தையாகிய சுக்கிரீவனுக்கு நலஞ் செய்கின்றவன். நற்குண நம்பி. ஞாலம் போற்றும் சீலம் உடையவன். இராமச்சந்திர மூர்த்தி அரசியல் முறைப்படி இராவணனுக்கு ஒரு தூது அனுப்பிச் சீதையைச் சிறை விடுமாறு சொல்ல வேண்டும். அவன் திருந்திச் செய்த பாவத்துக்கு வருந்தி நம்மைப் பொருந்துவானாயின் போர் புரிய வேண்டிய அவசியமில்லை. அவன் திருந்தவில்லையானால் போர் புரிய வேண்டும். அன்பர்களே, ஒரு தூதனை அனுப்புவதே நீதியும் நெறியும் ஆகும் என்றார். தூதனை அனுப்புவது அரச நெறியே என்று விபீஷணனும் சுக்கிரீவனும் உடன்பட்டார்கள்.